திறந்த வானத்திற்கு கீழ் வாழுதல், living under the open heaven. அடைக்கப்பட்ட நிலையில் மக்கள் வாழும் பொழுது நீங்கள் மாத்திரம் திறந்த வானத்திற்கு கீழே வாழுவது எப்படி என்பதை கற்றுக்கொள்ளும்படியாய், அதை அனுபவிக்கும்படியாய் உங்களை வரவேற்கிறேன். திறந்த வானத்துக்கு கீழே எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்குதுன்னா, நீங்க கையிடுகிற ஒவ்வொரு காரியமும் ஆசீர்வதிக்கப்படும். நீங்க கடனாளியா இருக்க மாட்டீங்க, கடன் கொடுக்கறவங்களா இருப்பீங்க. இந்த பூமியில இந்த வாழ்க்கை சாத்தியமா அப்படின்னு எல்லாரும் கேக்குறாங்க. அதனாலதான் நாம என்ன பேசுறோம்னா, திறந்த வானம். இந்த பூமியில என்ன நடக்குது, இதுதான் எண்டு அப்படின்னா நம்ம பார்க்காம, இந்த பூமி எப்படி வந்துச்சு அப்படின்னா, வானம்னு ஒண்ணு இருக்கு, தேவன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் வானத்தையும் பூமியையும் என்ன பண்ணாரு, சிருஷ்டித்தார். இந்த பூமியில ஒரு பிரச்சனை அப்படின்னா அவர் அங்கிருந்து பதில அனுப்புறாரு. எல்லா இடத்துலயும் லாக்டவுன், ஆனா எங்கேயுமே லாக்டவுன் ஆகாத ஒரு இடம் இருக்குது. It is the open heaven, திறந்த வானம். ஆமென். அதுக்கு கீழே வந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பை தேவன் தருகிறார், ஒரு அழைப்பை தருகிறார், அதற்கான ஒரு வார்த்தையை தர விரும்புகிறார். அடைக்கப்பட்ட நேரத்தில் திறந்த வானத்தின் வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். ஆமென். இந்த வானம் திறந்து பதிலே எப்ப வருதுன்னா, இந்த முடியாமை நேரத்துலதான். முடியலையே, செய்ய பண்ண ஒண்ணுமே செய்ய முடியலையே அப்படிங்கிற நேரங்கள்ல தான் வானம் திறந்த உதவிகள் மனிதனுக்கு வர ஆரம்பிக்கிறது. ஆமென். உலகத்தின் அனைத்து முயற்சிகளும் முடிஞ்சு முடியலேன்னு இருக்கும் பொழுதுதான் வானமே திறக்கு, வானமே திறக்கு. அந்த சீசன்ல தான் ஹெவன் ஓபன் ஆகுது. அந்த டைம்ல தான் பரலோகத்திலிருந்து ஒத்தாசைகளும் பரலோகத்திலிருந்து பதில்களும் மனிதனுக்கு உண்டாகிறது என்பதுதான் வேதாகமத்தின் ஒரு வரலாற்று பதிவாகவே இருக்குது பாருங்களேன். இந்த உலகத்தின் ராஜாங்கத்தால அரசாங்கத்தால முடியலன்னா முடியலன்னு அர்த்தம் கிடையாது. The word of the Lord, தேவனுடைய வார்த்தை உண்டாகும் போது இந்த உலகத்தால அரசாங்கத்தால முடியாத ஒரு காரியம் உங்களுக்கு முடியும் என்பதுதான் வாழ்க்கையின் காரியங்களாக இருக்கிறது. ஆமென்.